கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை, மதியம் சரியாக பன்னிரெண்டரை மணி. அன்பானவர்களே, இப்பொழுதும் இந்த கூடாரத்தை புதுப்பிப்பதற்கான ஆயத்த வேலைகளை நான் செய்துட்ருக்கிறேன். நேற்று நைட்டில் இருந்து நேற்று சாயங்காலத்திலேருந்து அந்த வேலைகளை ஆரம்பிச்சிட்டேன். ஓரளவு இந்த சைடில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்து நடுமத்தியில் வச்சுருக்கேன். எடுத்து வெளியெல்லாம் வைக்க முடியாது, வெளியே ரொம்ப வெயில் அடிக்கி. அது மட்டும் இல்லை, திடீர்னு மழை கிழ வந்துன்னா கஷ்டம். நான் ஜாமான்லாம் வாங்க போகும்போது வெளியே போகணும், ஆகவே வெளியே வைக்க முடியலை. உள்ளேயே கொஞ்சமாக அந்த குழி தோண்டுறதுக்கான அந்த காரியத்தை செஞ்சு அதுக்கு மட்டும் இடத்த ஏற்படுத்தி ஆறு குழி தோண்டிட்டேன். சரிங்களா? இதில் தண்ணி இன்னும் கிடக்கு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதுவும் தோண்டிட்டேன், இந்த பக்கமும் தோண்டிட்டேன். இதுலேயும் தண்ணி கிடக்கு இன்னும். தண்ணியாக தண்ணி இல்லை, தண்ணி போயிட்டு. அன்பானவர்களே, சரிங்களா? இப்போ அந்த கார்னர்லேயும் போதும், அந்த கார்னர்லேயும் தோண்டி ஒழுங்கு வச்சுருக்கேன். இப்படியே வச்சு அப்புறம் இதில் நடுமத்தியில் இந்த பின்பக்கத்தில் ஓலை கூடாரம் இருக்குல்ல, இதில் நடுமத்திலையும் ஒரு தூண் வைக்கணும். அப்போ தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது தகரம்ல, அந்த பக்கமும் அந்த பக்கமும். சரிங்களா அன்பானவர்களே? இனி இதையெல்லாம் பிரிக்கணும், ஃபுல்லாக பிரிக்கணும். ஓலையும் பிரிக்கணும், இந்த ஓடையும் பிரித்து இறக்கணும். செட்டப்பை மாற்றணும்ல. வேலைக்கு ஆள் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தேன், ஆள் கிடைக்கல. அன்பானவர்களே, சம்பளம் கொடுத்தாலும் ஆள் கிடைக்க மாட்டேங்குது. சரிங்களா? அப்புறம் வெல்டர்கிட்ட இதை கூடாரம் கட்டுறவங்க கிட்ட கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் சொலைய பத்தாயிரம் ரூபாய பதம் பார்த்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நம்மகிட்ட இல்லை, நமக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை. சரிங்களா? கஷ்டப்படணும். எப்பவுமே இந்த எட்டு அடி ஓடெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஒன்று ஒரு மூணு ஓடு எட்டு அடி ஓடு இருக்குது. ஆறு அடி ஓடாவது ஒரு மாதிரி அது பண்ணி விட்டுறலாம். சரி, அப்படியே நைஸாக மெதுவாக இறக்கி கர்த்தர் கிருபை செய்வார். அன்பானவர்களே, பலன் தருவார். அப்புறம் காலையில் போனேன், திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி. நேற்று ஒரு பையன் வண்டி கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னால், அன்றைக்கி அந்த பையன் சாயங்காலம் பார்ப்போமே அப்படின்ட்டான். அவன் வேலைக்கு போயிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆள் சொல்லிச்சுது. சரிங்களா? வண்டி பார்த்தா வண்டி கிடைக்கல. அப்புறம் வண்டி கிடைச்சாலும் நான் திங்ஸ் எல்லாம் வாங்கி கட் பண்ணணுமே. இருபது அடி பைப்பு வாங்கி பத்து பத்து அடியாக கட் பண்ணணும். அப்புறம் எட்டு அடி பைப்பு கட் பண்ணணும். அப்புறம் அதில் எல்லாம் ட்ரில் போடணும், ஹோல் போடணும். அதுக்கெல்லாம் வெல்டிங் பட்டறையை போய் பார்த்தேன். ஒரு மூணு நாலு வெல்டிங் பட்டறையில் போய் பார்த்தேன். எங்கேயுமே ஆள் இல்லை. எங்களுக்கு ஆள் இல்லை, நாங்கள் வெளியே வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் வாங்கிட்டு வந்தாலும் வர வழியில் அங்கே கொடுத்து கட் பண்ணி பைப்பு அந்த தகர சீட்டெல்லாம் கட் பண்ணி அப்புறம் ஹோல் போட்டு நான் கொண்டு வந்தோம்னா தான் இங்கே வந்து நான் வேலை செய்ய முடியும். அலைஞ்சி காலையில் போய் களக்காடு அங்கங்கன்னு அலைஞ்சி பார்த்தேன், கிடைக்கல. ஒரு வெல்டிங் பட்டறையில் மூணு மணிக்கு மேலே வாங்க ஒரு பையன் வருவான் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நம்ம ஜாமானத்தை வாங்கிட்டு அவங்க முடியாதுன்னு சொன்னால் அப்புறம் ரொம்ப கஷ்டம். அதனால் எப்படின்னு பார்த்து தான் பண்ணணும் மூணு மணிக்கு மேலே. சரிங்களா? ஆமாம், ஜாமான்லாம் கொண்டு வந்துட்டோம்னா இப்போ இதெல்லாம் நான் பிரிச்சிருப்பேன். ஓலை ஓடு எல்லாத்தையுமே நான் பிரித்து எடுத்திருப்பேன் அன்பானவர்களே. சரி, கர்த்தர் எனக்கு கிருபை தருவார், பலன் தருவார் என்று நான் விசுவாசிக்கிறேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.